ஓம் சக்தி வராகி, ஓம் சக்தி வராகி.
ஜெய வராகி, ஜெய வராகி, ஜெய வராகி, ஜெய வராகி.
ஓம் சக்தி வராகி, ஓம் சக்தி வராகி.
சக்திமயம் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியாக விளங்கக்கூடிய அருள்மிகு பாடி திருவலிதாயம் சிவஸ்தலம் அருகில் இருக்கக்கூடிய அருள்மிகு பிடாரி பொன்னியம்மன் ஆலயத்திலே இன்றைய தினம் சப்தமாதர்களோடு அருளாட்சி நடத்தக்கூடிய ஸ்ரீ பாடிவாராகி அம்பாளுக்கு ஆஷாட நவராத்திரி நிறைவு நாளை முன்னிட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. ஓம் மகிஷத்வஜாய வித்மகே தண்டகஸ்தாய தீமகி தன்னோ வாராகி பிரசோதயாத். இருகுலை கோமளம் தால் புஷ்பராகம் இரண்டு கண்ணும் குருமணி நீலம் கை கோமேதகம் நகம் கூர்வயிரம் திருநகை முத்துக்கணிவாய் பவளம் சிறந்த வள்ளி மரகதநாமம் திருமேனியும் பச்சை மாணிக்கமே. ஓம் சக்தி, ஓம் சக்தி.